அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகள் மட்டுமல்லாமல் நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்ம முறையாக ரிப்ளை பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா இந்த சமீப காலமாக எல்லோரும் அதிகமாக கேட்ட கமெண்ட் என்னென்னா, நிறைய கமெண்ட் இருக்குது. அதில் வந்து நம்ம வீடியோ நம்ம வீடியோ போட்டிருக்கோம். வீடியோ போட்டதே திரும்ப அவங்க சிலர் சிலர் பார்க்காம இருக்குன்னு கேள்வி கேட்பாங்க. அதெல்லாம் நம்ம வந்து ஒவ்வொன்றா நம்ம அப்லோட் பண்ணிட்டே தான் இருக்கோம். ஆனால் அந்த கமெண்ட்டில் எது புதுசாக இருக்குது, எது வந்து இப்போதைக்கு தேவையாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது எல்லோரும் கேட்குறது இந்த வில்லேஜ் அசிஸ்டண்ட்டு போஸ்ட்டை பற்றி சொல்லுங்கள், அது வந்து கண்டிப்பாக அதை வைப்பாங்களா வைக்க மாட்டாங்களா, எப்போ எக்ஸாம் வைப்பாங்க, இதுக்கு அடுத்த ப்ரமோஷன் என்ன இருக்கும் அப்படின்லாம் நம்மகிட்ட கேட்டே இருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது தான் இப்போ வில்லேஜ் அசிஸ்டன்ட்டுடைய ஜிஓ. இது எக்ஸாம் வைப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக வைப்பாங்க. ஏன்னா ஜிஓ வந்து பாஸ் ஆகிடுச்சு. இந்த எலெக்ஷன் முடிஞ்சப்ப கூட அதை வந்து அனௌன்ஸ் பண்ணலாம். ஏன்னா வந்து எல்லா ஆஃபீஸ்லேயுமே கலெக்டர் ஆஃபீஸில் வந்து இந்த வில்லேஜ் அசிஸ்டன்ட் போஸ்ட் வந்து இல்லை, வந்து ரொம்ப வேக்கண்ட்டாக தான் இருக்குது. அதை நான் ஏற்கனவே இந்த வீடியோவில் போட்டிருக்கோம். பதினொன்று மூணு இந்த இந்த வருடம் மார்ச் மாதம் அவங்க வெளியிட்ட ஜிஓ நம்ம தொண்ணூற்றி ஏழுலேயும் தெளிவாக போட்டிருக்காங்க. எத்தனை எத்தனை விஓ வேக்கண்ட்டு வந்து எத்தனை சாரி எத்தனை வில்லேஜ் அசிஸ்டண்ட்டு வேக்கண்ட் வந்து ஃபில்லப் ஆகாமல் இருக்குது, அவங்க வந்து எப்படி எடுக்கணும், அவங்களுக்கு எவ்வளோ சம்பளம் தரணும் அப்படிங்கிற எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும். மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது வேக்கன்சி வந்து ஃபில்லப் பண்ண போகிறாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாளாக, அதாவது ரொம்ப வருஷமாக அந்த இப்போ அதாவது ரீசெண்டாக அந்த வேக்கண்ட் காலியாக இருக்கும்ல, அதெல்லாம் ஃபில்லப் பண்ணாமல் ஒரு மூன்று வருடமாக அஞ்சு வருடமாக அங்கே இந்த இந்த போஸ்ட்டே ஃபில்லப் பண்ணாமல் காலியான இல்லை மட்டும் ஃபஸ்ட்டு கொடுங்கங்கிறாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐயாயிரத்தி அறுபது வேக்கன்சி இருக்குது. அந்த ஐயாயிரத்தி அறுபது வேக்கன்சி மொத்தமாக டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக மொத்தமாக வில்லேஜ் அசிஸ்டண்ட் வேக்கன்சி வந்து அவ்வளோ இருக்குது. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கமிஷனர் என்ன ஆர்டர் போட்டிருக்காரு அப்படின்னா, அந்த எல்லா வேக்கன்சிலையுமே ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது வேக்கன்சியை மட்டும் ஃபஸ்ட்டு வந்து ஃபில்லப் பண்ண போகிறாங்க. அவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி நூறுலேருந்து முப்பத்தி ஐயாயிரம் வரைக்கும் சம்பளம் வழங்குவாங்க. அப்போ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படிங்கிறது வந்து கீழே கொடுத்துருக்காங்க. இந்த இதான் ஜிஓ. அந்த ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வாரியாக வேக்கண்ட்டாக உள்ளது. ஸோ பார்த்தோம் ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது தமிழ்நாடு ஃபுல்லாக ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட வில்லேஜ் அசிஸ்டண்ட் வேக்கண்ட் இருக்குது. அதில் வந்து மூன்று வருடங்களுக்கு மேலாக காலியாக எங் எந்த ஆஃபீஸில் வேக்கண்ட் இருக்கோ அதை மட்டும் எடுத்து இப்போ ஃபில்லப் பண்ண போகிறாங்க. இந்த இந்த போஸ்ட்டுக்கு இந்த கிராம உதவியாளர் வில்லேஜ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு என்ன தகுதி அப்படின்னா, அவங்க வந்து பிலோ டென்த்து தான் இருப்பாங்க, எயித்து இந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ அவங்கள வந்து எக்ஸாம் வச்சு எடுக்கிறாங்களா இல்லை கன்சர்ன் டிஸ்ட்ரிக்டோடைய கலெக்டர் ஆஃபீஸில் இருந்து கண்ட்ரோல் எடுக்கிறாங்களா அப்படின்னு நம்ம அடுத்து போக போக தான் தெரியும். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது வில்லேஜ் அசிஸ்டண்ட் வேக்கண்ட்டும் இவங்க கிராம உதவியாளராக உள்ளே என்ட்ரு ஆகிட்டாங்கன்னா, இவங்க பத்து வருஷம் அங்கே பணிபுரிஞ்சாங்கன்னா இவங்க விஏஓ ஆயிடுவாங்க. ஸோ வில்லேஜ் அசிஸ்டண்ட்டாக பத்து வருஷம் கம்பல்சரியாக ஒர்க் புரிஞ்சால் தான் அவங்க விஏஓ ஆயிடுவாங்க. விஏஓ ஆன பிறகு நார்மலாக விஏஓவுக்கு என்ன ப்ரமோஷன் இருக்கோ அதில் இவங்க க போயிடுவாங்க. ஸோ உள்ளே வரும்போது இவங்க வந்து இவங்க கல்வி தகுதி வந்து டென்த்து கீழே தான் இருக்கும். அது எயித்தாக இருக்கலாம், இல்லை ஃபிஃப்த்தாக இருக்கலாம். அது வந்து அந்த எக்ஸாம் வரும்போது தான் தெரியும். பொதுவாக பார்த்தீங்கன்னா அஞ்சாவது எட்டாவது அப்படித்தான் இருக்கும். ஸோ இப்படி உள்ள இந்த கல்வி தகுதியை வச்சு விஏவா வந்து உள்ளே வராங்க இல்லையா, அவங்க பத்து வருஷம் சர்வீஸ் முடிச்சிட்டாங்கன்னா அவங்க விஏஓவா ஆயிடுவாங்க. அதுக்குள்ளே வந்து அவங்க டென்த்து முடிச்சிருக்கணும். ஏன்னா அப்போ தான் விஏஓ ஆக முடியும். விஏஓக்கு தெரியவங்களுக்கு டென்த்து தான் நமக்கு தகுதி. குரூப் ஃபோரும் விஏஓ ஒன்றா கொண்டு வந்துட்டாங்க. இப்போ மொதல் வந்து விஏஓ தனியாக எக்ஸாம் வச்சாங்க, இப்போ குரூப் ஃபோரில் விஏஓ கொண்டு வந்துட்டாங்க. அப்போ இந்த விஏ போஸ்ட்டுக்கு, அதாவது கிராம உதவியாளர் அந்த போஸ்ட்டுக்கு ஜாயின் பண்ணாங்கன்னா அவங்க பத்து வருஷத்தில் விஏஓ ஆயிடுவாங்க. கிராம நிர்வாக அலுவலர் ஃபஸ்ட்டு போஸ்ட்டு வந்து கிராம உதவியாளர். பத்து வருஷம் சர்வீஸ் முடிச்சிட்டாங்கன்னா அவங்க கிராம நிர்வாக அலுவலர் ஆயிடுவாங்க. விஏஓ ஆன பிறகு அடுத்தவங்க ஆர்ஏ ரெவன்யூ அசிஸ்டண்ட் ஆவாங்க. ரெவன்யூ அசிஸ்டண்ட் ஆன பிறகு அடுத்தவங்க ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் ஆர்ஐ ஆயிடுவாங்க. ஸோ விஏஓ, வில்லேஜ் அசிஸ்டண்ட்டு, அப்புறம் விஏஓ, அப்புறம் ரெவன்யூ அசிஸ்டண்ட்டு, அப்புறம் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர். ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் முடிச்சப்போ பார்த்தீங்கன்னா அவங்க அடுத்து டெப்டி தாசில்தார் ஆவாங்க, டெப்டி த தாசில்தார். அதுக்கு பிறகு அவங்க போஸ்ட்டு வந்து தாசில்தார் ஆவாங்க. தாசில்தார் ஆன பிறகு அடுத்த போஸ்ட் அவங்க அவங்களுக்கு ஏஜும் சர்வீஸு, அதாவது ஏஜ் இருந்துச்சுன்னா அவங்க வந்து டெப்டி கலெக்டர் ரேங்கில் கூட அவங்க போக வாய்ப்பு இருக்குது. இதுதான் இந்த கிராம உதவியாளருடைய இது. இது வைப்பாங்களா அப்படின்னா டெஃபினட்டாக வைப்பாங்க. தள்ளி போடலாமே தவிர வைக்காமல் இருக்க மாட்டாங்க. யார் இது பண்ண வேணாம். இது வந்து எக்ஸாம் வச்சு கனெக்ட் பண்ணுறாங்களா இல்லை கன்சர்ன் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி அதில் ஃபில்லப் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்க முடியும். ஸோ கமெண்ட்டில் கேட்கப்பட்ட கேள்வி, இது கன்ஃபார்ம் வைப்பாங்களா? கன்ஃபார்ம் வைப்பாங்க. இது கன்ஃபார்ம் போஸ்ட்டாக? இது கன்ஃபார்ம் போஸ்ட்டு தான். டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸ் மூலமாக கால்ஃபர் பண்ணி எடுக்க எடுப்பாங்களா இல்லை நம்ம ஸ்டேட் லெவலில் ஒன்றா கால் பண்ணி போகிறாங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கணும். அடுத்து இதோடைய ப்ரமோஷன் இதுதான், கிராம உத கிராம உதவியாளர் வில்லேஜ் அசிஸ்டன்ட். அடுத்த ப்ரமோஷன் பத்து வருஷம் கழிச்சு வருதும் அது விஏஓ கிராம நிர்வாக அலுவலர். விஏஓவாக ஒர்க் பண்ணாங்கன்னா அடுத்த ப்ரமோஷன் ரெவன்யூ அசிஸ்டன்ட் வருவாய் உதவியாளர். அதுக்கு மேலே வருவாய் ஆய்வாளர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர்.
இதுதான் பார்த்தீங்கன்னா இது. ஸோ இது இதுதான் இதனுடைய அடுத்து வந்து அவங்க வட்டா துணை வட்டாட்சியர், டெப்டி தாசில்தார், அடுத்து வட்டாட்சியர், தாசில்தார், அதுக்கு மேலே வந்து அவங்க டெப்டி கலெக்டர் ஆவாங்க. அதுக்கெலாம் நமக்கு ரொம்ப சர்வீஸ் இருக்கணும், வயசு இருக்கணும்னு அந்த டிஸ்ட்ரிக்டில் வேக்கன்ட் இருக்கணும். அதுவும் ஒன்று இருக்குது. நான் பத்து வருஷம் ஆகிட்டேன் எனக்கு வேக்கன்ட்னா அங்கே விஓ விஓ வந்துடுவாங்க. அதுக்கு பிறகு மேலே மேலே போகிறதுக்கு ப்ரொமோஷனுக்கு நம்ம தகுதியாக இருந்தாலும் அங்கே வேக்கன்ட் இருக்கணும்ல, அப்போ தான் நமக்கு கிடைக்கும். அதனால இந்த கிராம உதவியாளருடைய ஒர்க்கு இதுதான். அவங்க விஓஓக்கு கீழே இருப்பாங்க. இந்த கிராமத்தினுடைய எல்லா தேவைகளையுமே அவங்க வந்து இது பண்ணுவாங்க. கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் அந்த போஸ்ட் இருக்குது. பொதுவாக இது இதுக்கு இதுதான் வந்து இதனுடைய படிநிலை. இது வந்து கிராம உதவியாளருக்கு. இன்னொன்று இருக்குது, நம்ம ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற ஓஏ. அந்த ஓஏ வந்து அது ஒரு மாதிரி இருக்கும். ஓஏ ஜாயின் பண்ணுறாங்கன்னா அவங்க ஓஏவாக இருப்பாங்க, அடுத்து ரெக்கார்ட் கிளர்க்காக ஆவாங்க, அதுக்கு மேலே வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட் ஆவாங்க, அதுக்கு மேலே வந்து அசிஸ்டண்ட் ஆவாங்க, அதுக்கு மேலே சூப்பரண்ட் ஆவாங்க. இந்த வி அந்த இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஓஏ போஸ்ட்டும் அந்த வில்லேஜ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு டிபார்ட்மெண்ட்டில் அதான் வந்து entry level post. So V A வந்து இப்போ சொன்னது, இதே ஓஏ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் ஓஏ இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி ப்ரொமோஷனில் போவாங்க. ஓஏவாக இருந்தாங்கன்னா அவங்க ரெக்கார்ட் கிளர்க் ஆவாங்க. ரெக்கார்ட் கிளர்க் ஆன பிறகு தான் அவங்க வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட் ஆவாங்க. ஜூனியர் அசிஸ்டண்ட்டை வந்து டேரெக்டாக அவங்க டிஎன்பிஎஸ்சியில் குரூப் ஃபோரில் வரக்கூடிய போஸ்ட்டு. அப்போ ஓஏவாக ஜாயின் பண்ணுறவங்க ரெண்டு வருஷம் கழித்து அவங்க ரெக்கார்ட் கிளர்க் ஆவாங்க. அதுக்கு மேலே ப்ரமோஷனில் அவங்க ஜேஏ ஆயிடுவாங்க. அவங்க டென்த்து பாஸ் பண்ணால் தான் ஜூனியர் அசிஸ்டண்ட் ஆக முடியும். அதுக்கு மேலே அவங்க அசிஸ்டண்ட்டு, சூப்பர்டென்ட்டு, அப்புறம் அதுக்கு மேலே வந்து அட்மின் ஆஃபீஸர், அப்படி போய்கிட்டே இருக்கும். ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இது. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது வேக்கண்ட் இருக்குன்னு இதை ஃபில்லப் பண்ண சொல்லிட்டாங்க. அது எப்போ அந்த ஆர்டர் வருமோ நம்ம கண்டிப்பாக நம்ம தெரியும். நம்ம வந்தோடனே கண்டிப்பாக நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ணலாம். நீங்கள் பாருங்கள், ஃபாலோ பண்ணிட்டே இருக்க உங்களுடைய ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். எந்த டவுட்னாலும் நீங்கள் எனக்கு கேளுங்க, நான் அதை கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.